வணக்கம் friends, welcome to DayaSuki stitching channel. இன்றைக்கி நம்ம ஒரு boat neck kurti extended sleeve, அதாவது ஸ்லீவை தனியாக அட்டாச் பண்ணாமல் எக்ஸ்டெண்டட் ஸ்லீவில் பார்க்க போகிறோம். நல்லா நீட்டாக போட் நெக் வச்சு இந்த மாதிரி எக்ஸ்டெண்டட் ஸ்லீவ் வந்து எப்படி கட் பண்ணி எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். இந்த குர்த்தி ஸ்டிச் பண்ண நான் சாரியில் மிச்சம் இருக்கிற கிளாத் வந்து எடுத்திருக்கேன். ஃப்ரண்ட் சைடு வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரி இருக்குது, உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எம்ப்ராய்டரி இருக்குது. பேக் சைடு வந்து இது பல்லு பல்லு வந்து இந்த கலரில் இருக்குது. இந்த ரெண்டு கலரையும் மிக்சிங் பண்ணி தான் நான் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ இப்போது எப்படி வந்து குர்த்தியை வந்து கரெக்டாக ஃபோல்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி குர்த்திக்கு தகுந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு கட் பண்ணலாம். ஃபோல்ட் பண்ணியாச்சு. இப்போது நான் ஷோல்டர் வந்து ஏழு இன்ச் குறித்து ஏழு இன்ச் வந்து ஆம்ஹோல் குறிச்சிருக்கேன். பத்து இன்ச் வந்து பஸ் லைன் போட்டிருக்கோம். பதினாலு இன்ச்சு வேஸ்ட்டு, இருபத்தோரு இன்ச்சு ஹிப்பு. எப்போ இது வந்து ஸ்டாண்டர்டு. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை இன்ச் ஒரு இன்ச் உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ இதெல்லாமே வந்து நம்ம லைனாக வந்து மாற்றிக்கலாம். ஃபுல்லாக வந்து லைனாக மாற்றுறதும் செஸ்ட்டு வந்து எனக்கு முப்பத்தி நாலு இன்ச்சு, ஸோ எட்டரை இன்ச்சில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். பஸ்ட்டும் வந்து எட்டரை இன்ச்லேயே மார்க் பண்ணிக்கோங்க. வேஸ்ட் வந்து நான் ஏழரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே வந்து அதோட சுத்தளவில் நாலால் வகுத்து வந்து நான் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒம்பது இன்ச் வந்து ஹிப்பில் மார்க் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது கீழே வந்து நான் உங்களுக்கு லெவன் இன்ச்சஸ் வச்சுருக்கேன். அது உங்களுக்கு கவர் ஆகலை. லெவன் இன்ச்சஸ் கீழே வந்து ஓப்பனிங்க்கு வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த கர்வ் ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி இப்போ நான் காட்டின மாதிரியே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேப் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். கீழே வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த ஓப்பனிங்க்கு ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட் ஸ்கேலில் மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ஒன்றரை இன்ச் வந்து தையலுக்கு கொடுத்து மார்க் பண்ணிகிட்ருக்கோம். கட்டில் ஸ்டிச் பண்ண ஒரு இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். அதே ஸ்கேலில் அதே ஷேப்பிங்கில் அவுட்லைனும் வந்து மார்க் பண்ணிக்குவோம். இப்போது நம்ம எப்படி வந்து மார்க் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி கட் பண்ண வேண்டியது தான். நான் வந்து ஆம்ஹோல் வந்து இது ரஃபாக வந்து ஒரு ட்ராயிங் வந்து கொடுத்துக்கலாம். நம்ம ஆம்ஹோல் வந்து கட் பண்ண போகிறதில்ல, இது எக்ஸ்டெண்டட் ஸ்லீவ் அப்படிங்கிறனால. இப்போ நம்ம மூணு இன்ச் வந்து ஸ்லீவில் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். மூணு இன்ச் வரைக்கும் எனக்கு ஸ்லீவோட எக்ஸ்டென்ஷன் வேணும். ஒரு இன்ச் வந்து ஷோல்டர் ட்ராப் கொடுத்து நம்ம நெக்குக்கு எப்பயும் வந்து ரெண்டரை இன்ச் வைப்போம் இல்லையா, அந்த ரெண்டரை இன்ச் மார்க்லேருந்து அந்த ஷோல்டர் கிராஸை மார்க் பண்ணி அந்த கிராஸை அப்படியே வந்து நீங்கள் எக்ஸ்டென்ஷனில் வந்து கொண்டு வந்துடுங்க. அந்த ஸ்லீவுக்கு நம்ம மூணு இன்ச் குறித்தோம் இல்லையா, அந்த மூணு இன்ச் வரைக்குமே வந்து அந்த எக்ஸ்டென்ஷனை கொண்டு வந்து நேராக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கேருந்து நம்ம கர்வாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். சின்னதாக ஒரு கர்வ் கொடுத்து இந்த ஸ்லீவை வந்து நான் அட்டாச் பண்ணிக்க போகிறேன். இங்கேருந்து சின்னதாக இந்த மாதிரி ஒரு கர்வ் கொடுத்து மேலே இருந்தும் இதே மாதிரி சின்னதாக ஒரு கர்வ் கொடுத்து அட்டாச் பண்ணிக்குவோம். இதான் வந்து என்னோடய ஸ்லீவோட ஓப்பனிங்கு. இப்போ நான் போட் நெக் வந்து குறிக்க போகிறேன். இந்த ஸ்லோப்லேயே வந்து நம்ம போட் நெக்கு நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். போட் நெக்கோட விட்த்து வந்து நாலு இன்ச்சு, டீப்பும் வந்து நான் நாலு இன்ச்சு தான் வந்து வச்சுருக்கேன். நாலு இன்ச் மார்க் பண்ணி ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே அளவாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது எப்படி வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ இதை அப்படியே ஆசஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த குர்த்தி ஸ்டிச் பண்ண ரொம்ப ரொம்ப கம்மியான நேரம் தான் ஆகும். நீங்கள் அரை மணி நேரத்தில் குர்த்தி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். ஸ்லீவ் தனியாக அட்டாச் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிறனால ரொம்ப சீக்கிரமாக முடியும். பாருங்கள், ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி வரும். இப்போ நான் நெக் கட் பண்ண கிராஸ் பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். கட் பண்ணி எடுத்து ஒரு சைடு வந்து மடித்து தச்சு எடுத்துகிட்ருக்கேன். இப்போது நெக்கில் வந்து வச்சு இந்த மாதிரி வந்து நான் ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். இது ரொம்ப வந்து கிராஸ் இல்லை, அதனால நான் சின்னதாக வந்து ஒரு ரெண்டு மூணு சுருக்கம் வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். எப்பயுமே வந்து நெக்கு ஸ்டிச் பண்ணுறப்ப இழுக்காமல் வந்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து அந்த பட்டியை ஒரு சைடாக வந்து எடுத்து ஸ்டிச்சிங் பண்ணதையும் வந்து ஒரு சைடாக எடுத்துருங்க. எடுத்து இதுக்கு மேலே கரெக்டாக வந்து டாப் ஸ்டிச் வந்து கொடுத்துட்டே வாங்க. கரெக்டாக அந்த நெக்கும் அந்த எக்ஸ்ட்ரா இதில் எல்லாமே வந்து ப்ரெஸ் ஆகி வந்துடணும். இப்போ மடிச்சிங்கன்னா நீட்டாக வந்து உங்களுக்கு மடிஞ்சு வந்துடும். நான் பின் சைடே வந்து எடுத்துட்டேன். பின் சைடு எடுத்து கரெக்டாக அந்த எட்ஜில் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்ருக்கேன். ஸ்டிச் பண்ணி எடுத்தோன்னா நமக்கு நெக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஃப்ரண்ட்டும் வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். நான் பேக் சைடு கரெக்டாக அந்த எட்ஜில் வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரண்ட் சைடே கூட வச்சும் நீங்கள் ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ஃபுல்லாக வந்து நெக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் நெக்கு, பேக் நெக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஆனால் திருப்பலை. திருப்புறதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஷோல்டரு எக்ஸ்டெண்டட் ஸ்லீவோடு சேர்த்து ஃபுல்லாக அந்த ஷோல்டரை அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அந்த நெக்கை வந்து கவர் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இன்னொரு சைடும் வந்து ஷோல்டரை அந்த நெக்கை கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டு சைடும் வந்து நம்ம கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணி எடுத்ததும் இந்த மாதிரி கரெக்டாக ஒரே சைடாக வச்சு நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. வந்ததும் இப்போது நம்ம நெக்கை வந்து ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கிறனால இந்த மாதிரி கரெக்டாக அந்த உள்ள பட்டியெல்லாம் கொடுத்துட்டு நெக்கையும் வந்து ஃபினிஷ் பண்ணிகிட்டே வந்துடுறேன். ஷோல்டரை ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்படியே நெக்கையும் வந்து முடிச்சிடுறோம். இந்த மாதிரி வந்து நம்ம நெக்கு ஸ்டிச் பண்ணோன்னா ஷோல்டரும் நீட்டாக இருக்கும், நெக்கோட ஃபினிஷிங்கும் நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ இப்போது இன்னொரு தடவையும் வந்து ஷோல்டர்லையும் ஒரு டாப் ஸ்டிச் வந்து கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் நீட்டாக வந்து அட்டாச் பண்ணியாச்சு. சைடில் அந்த ஸ்லீவ் ஓப்பனிங் ஸ்டிச் பண்ண முதல்ல ஒரு தடவை வந்து இந்த மாதிரி குட்டியாக வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன்.
இப்போது அதே மாதிரி இன்னொரு மடிப்பு கொடுத்து ஸ்டிச் பண்ணோன்னா ஸ்லீவ் ஓப்பனிங் வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து க்ளோஸ் ஆகிடும். இந்த குர்த்தி ஸ்டிச் பண்ண உங்களுக்கு ஹார்ட்லி அரை மணி நேரம் தான் ஆகும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் பண்ண. இப்போ ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு. இப்போ சைடு வந்து ஸ்டிச் பண்ண இதான் என்னோட இப்போது என்னோடய ஆக்சுவல் இதுலேருந்து இந்த மாதிரி க்ராஸாக கொடுத்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து அங்கே கை வந்து பிடிக்காமல் நீட்டாக வந்து நிற்கும். அதனால் க்ராஸாக வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ எப்பயும் போல் அந்த ஓப்பனிங் வரைக்கும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஓப்பனிங்கில் இந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை வந்து தையல் கொடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எப்பயும் ஓப்பனிங் ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான். நீங்கள் புதுசாக வந்து ஸ்டிச் பண்ணுறதுங்களா இருந்தால் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சைட்லேருந்து மடித்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. ஃபுல்லாக வந்து சைட்லேருந்து மடித்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்ததும் அந்த கார்னர் வந்ததும் பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக வச்சு நீங்கள் இந்த மாதிரி திருப்புங்க. திருப்பிட்டு இன்னொரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஸ்டிச் பண்ண. அதே மாதிரி கண்டிப்பாக எட்ஜில் இன்னொரு தடவை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக இருக்கும். ஸோ இப்போது கீழேயும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ண குர்த்தி வந்து பார்க்குறீங்க. நல்லா நெக்கு வந்து நீட்டாக ஃபினிஷ் ஆகி உங்களுக்கு இந்த எக்ஸ்டெண்டட் ஸ்லீவோட அழகாக வந்து முடிஞ்சிருக்கு. இது சும்மா ஸ்கிராப் ஃபேப்ரிக் தான். ஸ்கிராப் ஃபேப்ரிக்லேயே நம்ம நல்லா அழகான குர்த்தி வந்து ஸ்டிச் பண்ணலாம். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.